ஓகேங்க சார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிற அந்த பொன்மொழியை பற்றி உங்களோட பார்வையில் சொல்லுங்கள்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதை பற்றி சொல்லணும்னா, யார் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க வேணும். யார் அப்படின்னா, கல்வி கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு அல்ல, தன்னை கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு. தன்னை கற்றவங்க அப்படின்னா தன்னுடைய செயல்பாட்டை முழுமையாக அறிஞ்சுவீங்க, அவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எப்படி சிறப்பு அப்படின்னா, தன்னை முழுமையாக கற்றவங்க மற்றவங்களுடைய செயல்பாட்டையும் புரிஞ்சு கொள்ள முடியும், அறிஞ்சு கொள்ள முடியும், தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரியே தன்னை கற்றவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல சிறப்பு தானே. அப்படிங்கும்போது தன்னை கற்றவங்க தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உதாரணத்துக்கு வந்து தன்னுடைய நிலையை வந்து நல்லா அறிஞ்சுவீங்க. ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல இருக்கிற சூழலுக்கு தகுந்த மாதிரியே அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. அது எது மாதிரின்னா, உதாரணத்துக்கு அதில் நிறைய விஷயம் இருக்குது. படிப்பு விஷயம், அதில் மொழிகள் விஷயம், அப்புறம் அறிவியல் கண்டுபிடிப்புகள் விஷயம், இப்போ எண்ணற்ற திறமைகள், இது எல்லாத்தையும் வந்து அறிஞ்சு வச்சுருந்தா அவங்க ஒரு இடத்துக்கு போன பிறகு அங்கே எது மாதிரி சூழல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த சூழலில் இவருக்கு ஏற்கனவே முன் அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் வந்து அவங்க அதுக்கு தகுந்த பதில் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தன்னுடைய செயல் புரிவாங்க. அப்படி செயல் புரியும் பொழுது அது வந்து சரியாக இருக்கும். சரியாக இருக்கும் பொழுது அதற்கு பாராட்டுகள், வெகுமதிகள், இது மாதிரி எண்ணற்ற பரிசுகள், நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்புனா, தன் நிலையை கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்போ உதாரணத்துக்கு ஔவையார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அவங்கள முழுக்க முழுக்க கற்று தெரிஞ்சிட்டாங்க. அதனால் என்ன ஆகுன்னா, அவங்க புகழுரையை ஆற்றுறாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கு சென்று எந்தெந்த செயலை செய்ய வேணும், எந்தெந்த செயலை செஞ்சால் அதுக்கு என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து வெளிக்காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஔவையாருடைய சிறப்பு. அதாவது அவங்கள முழுக்க முழுக்க கட்டுறாங்க. அதன் அடிப்படையில் வந்து நாட்டு மக்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக சந்திக்க போகிறாங்க. அங்கே ஒவ்வொரு விஷயங்களை வந்து இவங்களோட அனுபவத்தை அந்த இடத்துல வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இதுதான் உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவர் அகத்தியரையும் நம்ம எடுத்துக்கலாம். அவரும் தன்னை முழுசாக கற்றிருப்பார். அவரும் வந்து சென்ற இடமெல்லாம் வந்து சிறப்பு தான். ஏன்னா வந்து அந்த விஷயத்தை வந்து அவர் எல்லா பக்கமும் கொண்டு போய் அதை வந்து சொல்லுவார், நல்லது கெட்டதெல்லாம் சொல்லுவார். அதன் அடிப்படையில் செயல்படுறவங்களுக்கு நன்மைகள் வருவதை அந்த இடத்துல பார்க்கலாம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து ஔவையாரையும் அகத்தியரையும் நம்ம தன்னை கற்றவங்க அப்படிங்கிற வகையில் வச்சுக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது மாதிரி எண்ணற்ற நபர்களை பற்றி எண்ணற்ற விதத்தில் சொல்லலாம். முழுக்க முழுக்க தன்னை கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அதாவது கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னா தன்னை கற்றவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற கோணத்தில் நான் பார்க்குறேன். அதுதான் என்னுடைய பார்வை கோணம்.